வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் மன நிம்மதி, மன நிறைவு, மன மகிழ்ச்சி பெருகட்டும். வாழ்க்கை பயணங்களில் உயர்வு கிடைக்கட்டும். லட்சிய பாதைகளில் வெற்றி கிடைக்கட்டும். அதற்கு எல்லாம் வல்ல அந்த இறைவனும் குருவும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதல்ல இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்கள், திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் முதலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆங்கிலத்தில் 17/8/2028 காலையில் இரவு 7:25 வரை தேய்பிறை நவமி திதியும் அதற்கு பிறகு தசமி திதியும் காணப்படுது. நாள் முழுவதும் ரோகிணி நட்சத்திரம் காணப்படுது. நாள் முழுவதும் வியாகத நாமயோகம் காணப்படுகிறது. காலையில் 8:29 வரைக்கும் தைத்துளை கரணமும், அதற்கு பிறகு மாலை 7:26 வரைக்கும் கரிசை கரணமும், அதன் பின் வனுசை கரணமும் காணப்படுது. இன்றைய நாளுக்கான அமிர்தாதி யோகத்தை பார்த்தோம்னா நாள் முழுவதும் சித்த யோகம் காணப்படுது. இன்றைய நாளுக்கான சூலம் மேற்கு திசையில் காணப்படுது. அதுக்கான பரிகாரம் வெள்ளமாகும். மேற்கு திசையை நோக்கி ஏதாவது தேவை இருப்பின் அவசியமாக முக்கியமாக செல்ல இருப்பவர்கள் வெள்ளத்தை தானத்தை கொடுத்துட்டு போகும்போது போகிற காரியம் உங்களுக்கு சார்பாகவும் நன்மை தரக்கூடியதாக அமைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. காலையில் 10:45 முதல் 11:45 வரைக்கும் நல்ல நேரமும், மதியம் 1:48 முதல் 3:20 வரைக்கும் ராகு காலமும், காலை 6:04 முதல் 7:37 வரைக்கும் யமகண்டமும், காலையில் 9:09 முதல் 10:42 வரைக்கும் குளிகை நேரமும் காணப்படுது. இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவமி தசமி. அப்போ எப்பவுமே நான் சொல்கிறது நவமி தசமியை நம்ம எந்த ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடாது. அதனால இன்றைய நாளை எதுவும் தொடங்காமல் இருக்கிறது நன்மையை தரும். அடுத்ததுக்கு போயிடுவோம். இன்றைய நாளுக்கான ராசி பலன் நான் எப்பயும் உங்களுக்கு சொல்கிறதா, நாங்கள் சொல்கிறது பொது பலனை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போ அந்த பொது பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்கணும். ஏன் அப்படி நம்ம பொது பலன் சொல்கிறோம், ஏன் இது எங்களுக்கு நடக்குதில்லை? ஏன்னா கோடான கோடி பிறந்திருப்பாங்க ஒரு ராசி லக்னத்தில். ஏன் அப்படின்னா உங்களுடைய ஜன்ன ஜாதகம் தான் அதுக்கு மெயின், உங்களுடைய சொந்தமான விஷயம். அதை எடுத்து பார்த்து ஒப்பிடும்போது தான் தெளிவான முடிவுகள் கிடைக்கும். அதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ராசி, உடல், மனம் சார்ந்த விஷயம், அதையும் தெரிந்து கொள்ளுங்கள். லக்னம் சார்ந்த விஷயம், உயிர் சார்ந்த விஷயம். அப்போ ரெண்டினுடைய பலனையும் கேளுங்க. உங்களுடைய மகாதிசை புத்தி உங்களுக்கு சாதகமாக பாதகமான்றதை பார்த்துக்கொள்ளுங்க. அதனுடைய தசைநாதனோ புத்திநாதனோ கர்ம நட்சத்திரத்தில் இருக்கானோ பார்த்துக்கொள்ளுங்க. இவ்வளோத்தையும் பார்த்துட்டு தெளிவாக ஒரு தெளிவான ஒரு முடிவோடு நீங்கள் பார்க்கும்போது இந்த பலன்கள் உங்களுக்கு தெளிவாக தெரியும். முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது உங்களுடைய கடன் கொடுக்கல் வாங்கல் விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க.
குழந்தைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உடல் நல கோளாறுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வேலை செய்கிற இடங்களில் கொஞ்சம் அவதானமாக வேலை செய்யுங்க. அதே மாதிரி எதிரிகள் தொல்லைகள் இருக்கலாம், அந்த விடயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி தாயினுடைய உடல் நலம் மனம் சார்ந்த விடயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். அதே மாதிரி வீடு, காணி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவு எடுக்கிறேன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனைவியினுடைய தொழில், அவர்களுடைய கொடுக்கல் வாங்கல், அவர்களுடைய எதிரிகள், கணவனாக இருப்பின் மனைவி, மனைவியாக இருக்கின் கணவன், அவர்களுடைய குடும்ப துணைவர் துணை, இவங்களுடைய விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் விநாயகப் பெருமான், பெண் பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன் யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாள் மேலும் சிறப்பை தரும். அடுத்து ரிஷபராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள்னு சொல்லும்போது இன்றைக்கு நீண்ட நாளாக உங்களுக்கும் உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையில், முக்கியமாக இளைய சகோதர சகோதரிகளுக்கும் இடையிலே ஒரு சில கருத்து வேறுபாடுகள், இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து இருந்திருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய வாய்ப்புகள், காதல் விவகாரங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள், குழந்தை பாக்கியங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், குழந்தைகளுடைய நல்ல இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு, கல்வி, தொழில், திருமணம் அந்த மாதிரியான விடயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு, இன்றைக்கி மனமகிழ்ச்சியும் சந்தோஷமான இடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை மேலும் பயன்படுத்தி கொள்றதுக்கும் அதை தக்க வைத்துக் கொள்றதுக்கும் நீங்கள் செவ்வாய் பகவான் அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கண்ணா யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மிதுன ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தாய், தாய் வழி உறவு, தாய் சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வீடு, காணி, வாகனம், சொத்து, அதனுடைய கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். தேவையற்ற ரீதியில் கையில் இருக்க இருப்புகளை, சேமிப்புகளை கொண்டு போய் நகைகளை அடகு வச்சு சொத்து வாங்க போகிறேன், இதை செய்ய போகிறேன்ட்டு இன்றைக்கி அதுக்களுக்கான நாளாக இல்லை, கொஞ்சம் பொறுமையாக சாதிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். அதே மாதிரி பாடசாலை கல்வியில் முக்கியமாக உயர்தர சாதாரண தர படித்து கொண்டு இருக்கிற மாணவர்கள் கல்வி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக நாளில் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, பெண் தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் இவங்களோட குலதெய்வம் கர்ணன் யோகாதிபதி வழிபாடுகளையும் ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது இன்றைய நாளில் உங்களுக்கு சிறப்பை தரும். அடுத்து கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தம்பி தங்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருமே வந்து ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
அந்த முயற்சியில் இன்றைக்கி எது சம்மந்தமாக எடுத்திருந்தாலும் பரவாயில்ல, திருமணம், கல்வி, தொழில், வியாபாரம், வெளிநாட்டுக்கு போகிறது, ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதுக்கு இருந்தால் கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நீங்கள் கொஞ்சம் உங்களை அமைதியாக வச்சுக்கொள்வது இன்றைக்கி நன்மை தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள உங்களோட ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான், செவ்வாய் பகவான், அவருடைய அதிபதி முருகப்பெருமான், குலதெய்வம் கர்ணா யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து சிம்ம ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக குடும்பத்தில் சில மனமகிழ்ச்சிகள் பெருகும், வெளிநாட்டு வருமானங்கள் பெருகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்றுமதி இறக்குமதி செய்கிறவங்களெல்லாம் எதிர்பார்த்த வருமானங்கள்லாம் இன்றைக்கி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு. குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். நீண்ட நாளாக இருந்த சண்டை சச்சரவுகள் பிணக்குகள் தீர்ந்து ஒற்றுமைகள் நிலவக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. பின்னால் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் புத பகவான் அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல வாய்ப்புகளையும் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம். அடுத்து கன்னி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக உங்களை நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி கொள்ளணும். ஏன்னா எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருப்பு, எதிர்பார்ப்பு இல்லாத ஒருத்தர் இல்லை. அப்படி அவர் இருந்தாருன்னா ஒரு சித்தராக, யோகியாவோ, ஞானியாவோ இருக்கணும். இப்போ எதிர்பார்ப்போடு எல்லாரும் இருக்கும்போது அந்த எதிர்பார்ப்புகளில் முன்பின் முரண்பாடுகள் வரும். எங்களுக்கு எடுத்தோடனே சில விஷயங்கள் நடைபெறாது. நம்மளுடைய தீவிரம், ஆதிக்கம், அதனுடைய நன்மை தீமையை பொறுத்து அதுகள்லாம் எங்களுக்கு நடைபெறும். அப்போ உங்களோட மனதை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாகவும் அமைதியாக இருக்கக்கூடிய இடங்களுக்கு போயிட்டு வர்றது நன்மையை தரும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலும் நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ராசி அல்லது லக்னாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான், அவருடைய அதிபதி மகாவிஷ்ணு, சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், இவங்களோட குலதெய்வம் கர்ணநாதன், யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து துளாராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக வரவு செலவுகளில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதுவும் செலவு, தேவையற்ற செலவுகள் உங்களை தேடி வரப்போகுது. அப்போ அந்த செலவுகளில் வந்து இது விரயம் பண்ணிடாமல் இருக்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு அந்த செலவுகளை கையாளுறது நன்மையை தரும். அடுத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரங்கள் செய்பவர்கள், கடல் கடந்து தொழில்களை செய்பவர்கள், கடல் கடந்து தொடர்புடைய விஷயங்களோடு இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். துளாராசியில் பிறந்த பெண்களுக்கு சில வேளை இன்றைக்கு மாதவிடாக இருந்த இரத்தப்போக்குகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்தா, குலதெய்வம் கர்ணா, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக எல்லாருக்குமே நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். வாழ்க்கையை மாற்றக்கூடிய எதிர்பார்ப்புகள், வரவு செலவுகள், வருமான ரீதியான எதிர்பார்ப்பு, தொழில் ரீதியான எதிர்பார்ப்பு, குடும்ப ரீதியான எதிர்பார்ப்பு, கல்வி ரீதியான எதிர்பார்ப்பு, திருமண ரீதியான எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புகள் சில நேரத்தில் மாறுபாடுகளோ சில முரண்பாடுகளோ ஏற்படும் போது மனம் வருந்தாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய எந்த ஒரு திட்டத்தையோ எதிர்பார்ப்பு இருந்தாலும் கொஞ்சம் ஆற போடுங்க, எல்லா நன்மையும் தரும். நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சூரிய பகவான், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக தொழில் சார்ந்த விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள், முக்கியமாக ஆண் குழந்தை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இன்றைய நாள் இருக்குது. அந்த நாளில் வந்து இன்றைய நாளில் அவங்களுக்கு அந்த விடயங்கள் மூலியமாக சில நன்மைகள், முன்னேற்றங்கள், கவனமாக அதை பார்த்து கொள்ளுங்க. ஒரு தடங்கள் வந்தாலுமே அடுத்தது ஒரு நன்மையான முடிகிறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குது. இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்துமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் ஆஞ்சநேயர், சனி பகவான், அவருடைய அதிபதி சிவபெருமான், தர்மசாஸ்திரா, குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தந்தை, தந்தை வழி உறவு, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில், கல்வி சார்ந்த விஷயங்களில், அதே மாதிரி வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஏதாவது முடிவு எடுக்கிறதாக இருந்தால் அது தொழிலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், சில மாற்றங்கள் உருவாக்கக்கூடிய விஷயமாக இருக்கலாம். முக்கியமாக பார்க்கும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள், குடும்ப திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட முடிவுகளை எடுக்கும்போது, அதாவது வாழ்க்கையில் வாழும்போது திடீர்னு ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் இன்றைக்குரிய நாளாக இல்லை, கொஞ்சம் அவதானமாக இருக்கணும். நன்மை தரக்கூடிய நாளாக இல்லை. நாளில் வரக்கூடிய சகல விஷயமே நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள நீங்கள் சூரிய பகவான், மகாலட்சுமி, இவங்களோட குலதெய்வம், கண்ணா, யோகாதிபதி வழிபாடு செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். அடுத்து கும்பராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது முக்கியமாக இன்றைய நாளில் எதிர்பாராத முறையில் சில விஷயங்கள் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக தொழில் ரீதியாகவோ, நீண்ட நாளாக நோயில் அவதிப்பட்டிருந்தால் அதிலிருந்து விடுபடுறது மூலியமாகவோ, கடன் கொடுக்கல் வாங்கல்ல ஒரு தீர்வு கிடைக்கிற மூலியமாகவோ, கல்விகளில் மேன்மை, எதிர்களிலிருந்து வெளிப்படுற தன்மையாக, எதிர்பார்த்த சில எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த விஷயங்கள் வந்து நடக்கிறது விஷயமாகவோ இந்த நாளில் நன்மைகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகளை மேலும் பெருக்கிக் கொள்றதுக்கு நீங்கள் ஆஞ்சநேயர், விநாயகப் பெருமான், குலதெய்வம், கர்ணா, யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமையும். அடுத்து மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், திருமணத்துக்கு வரன் தேடுபவர்கள், திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு திருமண வரன் தேடுபவர்கள், பேச்சுவார்த்தையில் இருக்கிறவங்களும் கவனமாக இருக்கணும்.
கணவன் மனைவி விவகாரத்தில் கவனமாக இருக்கணும். தேவையில்லாமல் உங்களுடைய மகன் மகளுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்கன்னா அவங்களோட விஷயங்களை போய் தலையிடாமல் இருக்குது இன்றைக்கி நன்மையை தரும். நண்பர்கள் விடயம், உறவினர்கள் சம்மந்தப்பட்டது, தொழில் புரிபவர்கள், தொழில் உங்கள் கூட வேலை செய்பவர்கள், பங்குதாரர்கள் விடயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். நாளை வரக்கூடிய சகல விஷயத்து மேலே நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் மகாலட்சுமி, குலதெய்வம், கர்ணநாத யோகாதிபதி வழிபாடையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கும் இனிமையான நாளாக அமையும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நற்சிந்தனையில் கவலை எழ காரணம் என்ன? தப்பு கணக்கிட்டு நாளொன்று எதிர்பார்த்தால், தப்பு கணக்கிட்டு நாளொன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி, ஒப்புமோ இயற்கை விதி ஒழுங்கமைப்பிற்கு ஒத்தப்படி அப்போதைக்கப்போது அளிக்கும் விளைவு சரிவு விளைவு, சரிவிளைவு, அப்போதுக்கு அப்போது அளிக்கும் சரிவு விளைவு. எப்போதும் கவலையுற்று இடர்படுவர் இதை உணரா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, முதல்ல உடலுக்கும் மனதுக்கும் உள்ள ஆற்றலை பார்த்துட்டோம். அதாவது உடலுக்கும் உடல் ஆற்றலுக்கும் மன ஆற்றலுக்கும் இடையில வேறுபாடால் கவலைகள் ஏற்படுது. ஏன்னா எண்ணத்துக்கும் செயலுக்கும் இடையில் இருக்கிற வேறுபாடுகள், முரண்பாடுகள். இன்னைக்கு நம்ம பார்க்க போது எதிர்பார்த்தலுக்கும் நடப்பதற்கும் உள்ள வேறுபாடு. எல்லாருக்குமே எதிர்பார்ப்பு இருக்கு. ஏதோ விஷயத்தை எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சில சூழ்நிலை காரணமாக, இந்த இயற்கை விதியின் காரணமாக எல்லா எதிர்பார்ப்பையும் எங்களால் பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. அது கல்வியாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். சிலவங்களுக்கு சில லட்சியங்கள், எனக்கு இது செஞ்சால் தான் விருப்பமாக இருக்கும். ஆனால் குடும்ப நியதி காரணமாக ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்கு போய் தான் ஆக வேண்டிய சூழ்நிலை. இந்த மாதிரி விடயங்களால் சில முரண்பாடுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குது வாழ்க்கையில். அப்போ இதையும் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். ரைட், இதனால தான் இது ஏற்படுது. கவலைங்கிறது நாங்கள் முன்னாடியே பார்த்துட்டோம், அது ஒரு கற்பனை வலை. அப்போ இந்த எதிர்பார்ப்புக்கு முரண்பாடாக இருக்கும்போது எங்களுக்கு அந்த எண்ணங்கள் தோணுது. அப்போ எப்பொழுதுமே அமைதியாகவும், முரண்பாடு வந்தாலும் பரவாயில்ல, அதுகளை தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிறது முக்கியம். எலக்காரணம் இதுவாக இருக்குது. மீண்டும் நாளை ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.